ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, மருந்தில்லா மருத்துவம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பலவிதமான நோய் கொண்டவரெல்லாம் மருந்து மாத்திரைகளை தேடித் திரிவது என்பது அள்ளுவதற்கும் கிள்ளுவதற்கும் கைகள் இருந்தும் ஓடுவதற்கும் ஆடுவதற்கும் கால்கள் இருந்தும் அந்த கைகளையும் கால்களையும் மறந்து புழுவாய் நெளிந்து கிடப்பதை போன்றுதான் உள்ளது. மருந்தில்லா மருத்துவத்தை மறந்து மனிதர்கள் மருந்து மாத்திரைகளை நம்பி வாழ்வது என்பது. எனவே மனிதர்களே, மருந்தில்லா மருத்துவத்தை இந்த உலகம் நமக்கு ஐம்புலன்களோடு ஐம்பூதத்தை கொண்டு கற்றுக் கொடுத்துள்ளது. அவை என்னவென்பதை மருந்து என்ற அதிகாரத்தின் வாயிலாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர் கொண்ட உடலிலும் வெட்டப்படும் நகமும் மயிரும் வளர்வதை போன்று வெட்டப்பட்ட மர கிளையும் இலையும் தழைக்கின்றது என்றால் அது இயற்கையில் உடல் காயங்களை மருந்தில்லாமல் மறைக்கும் மகத்துவமா? அதுபோல பல கழிவுகள் கலந்த உப்பான கடல் நீர் வான் நோக்கி எழுந்து பருவம் தவறாமல் தூய மழை நீராய் பொழிவதைப் போன்று ஒவ்வொரு உயிர் கொண்ட உடலிலும் உப்பான கழிவுகள் உடலை விட்டு நீக்கப்பட்டு சத்தானது உடல் உறுப்புகளுக்கெல்லாம் சமமாக ஏற்கப்படுகின்றது என்றால் அது இயற்கையில் மருந்தில்லாமல் மாசுகளை அகற்றும் மகத்துவமாகும். கண்ணுக்கு இமையும் நெல்லுக்கு உமியும் உரையாய் நல்ல திரையாய் மூடி திறக்கின்றது என்றால் அது இயற்கையில் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும் உயிர்கொண்ட உடலின் மருந்தில்லா மகிமையாகும். கொட்டும் தேளுக்கும் கொத்தும் பாம்புக்குள்ளும் விஷம் இருந்தும் அந்த விஷமானது அவற்றை கொள்ளுவதில்லை. அதுபோல மென்மையான ரோஜா மலரை கூர்மையான முட்களை கொண்ட உடலே சுமக்கின்றது என்றால் அது இயற்கையில் பகைவரிடமிருந்து தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளும் மருந்தில்லா மகிமையாகும். இவ்வாறு இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிர் கொண்ட உடலும் அந்த உடல் கொண்ட உறுப்புகளுக்கும் தன்னைத்தானே தற்காத்து தகவமைத்துக் கொள்ளும் மருந்தில்லா மருத்துவமானது தெரியும். இதை உணராதவர்கள் தான் ஒரு நோயை தீர்க்க பல நோயை உண்டாக்கும் மருந்து மாத்திரைகளை தேடியும் ஓடியும் தீராத நோயோடு வாடியும் தனது வாழ்வை அறியாமையில் இழக்கின்றார்கள். சூரியனில் இருந்து வரும் புறஊதா கதிர்களால் உடல் கொண்ட உலக உயிர்களுக்கெல்லாம் ஆபத்து உண்டாகாமல் இருக்க வளிமண்டலத்தில் ஓசோன் படலமானது பாதுகாப்பு கேடயமாக இருக்கின்றது என்றார். ஒவ்வொரு உயிர்கொண்ட உடலுக்கும் உலகில் பாதுகாப்பு கவசமானது இயற்கையிலேயே கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டாலே இருமலும் தும்மலும் நோயல்ல, பேதியும் வாந்தியும் தீமையல்ல என்பது புரிந்துவிடும். அதாவது உடலுக்குள் தேவையில்லாத கிருமிகளும் அசுத்தங்களும் நுழைந்திருந்தால் அவற்றை இந்த உடலே வெளியேற்றச் செய்யும் தூய்மை பணிதான் வாந்தியும் பேதியும் இருமலும் தும்மலும் ஆகும். இதை புரிந்து கொண்டாலே தேவையில்லாததை உடலுக்குள் பிரவேசிப்பதை தடுத்து மருந்தில்லா மருத்துவத்தை கற்றுக்கொள்ளலாம்.
அதாவது இதை இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால், மருந்தில்லா மருத்துவத்தை அந்த அண்டமும் நமது சதை பிண்டமும் நன்றாகவே அறிந்திருக்கின்றது. ஆனால் மனிதன் தான் கொண்ட அறியாமையாலும் பேராசையாலும் உலகையும் அதில் உள்ள உடலையும் அசுத்தப்படுத்தி அழிவை நோக்கி அனைத்து உயிர்களையும் அழைத்துச் செல்கின்றான். இந்த உலகத்தில் உள்ள நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களுக்கும் அந்த அசுத்தத்தை நீக்கி தூய்மை செய்யும் மருந்தில்லா மருத்துவமானது என்னவென்று நன்றாகவே தெரியும். அந்த ஐம்பூதங்களை சார்ந்திருக்கும் நமது ஐம்புலன்களாகிய கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றுக்கும் அந்த மருந்தில்லா மருத்துவத்தின் மகிமை என்னவென்றும் தெரிந்திருக்கும். இதை உணர்ந்து வாழ்ந்து வந்தாலே நோயும் பிறக்காது, நோய்க்கு மருந்தை தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லா பருவநிலை மாற்றத்தின் போதும் உலக உயிர்களெல்லாம் அந்தந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் தங்களை தகவமைத்துக் கொள்கின்றது. ஆனால் மனிதன் மட்டும் இயற்கையோடு ஒன்றி வாழாமல் அந்த இயற்கையை எதிர்த்து செயற்கை பொருட்களை சார்ந்து மருந்து மாத்திரைகளை தேடி தீராத நோய் கொண்டு போராடி வாடுகின்றான். உண்மையில் இந்த உலகத்தில் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கோடை காலங்களில் அதிகப்படியான வெப்பத்தினால் உடலானது ஈரப்பதத்தை தேடுகின்றது. அதுபோல் குளிர் மற்றும் மழைக்காலங்களில் அந்த ஈரப்பதமானது அதிகப்படியாக இருப்பதினால் உடலானது சூரிய வெப்பத்தை நாடுகின்றது. இவ்வாறு குளிர் மற்றும் வெப்பத்திலிருந்து தன்னைத்தானே தற்காத்து தகவமைத்துக் கொள்ள உடலே மருந்தில்லா மருத்துவத்தை நன்கு அறிந்திருக்கின்றது. அதனால் எந்தெந்த காலநிலைக்கு எது தேவை என்று இயற்கையும் அதை நமக்கு கொடுத்து வருகின்றது. இவ்வாறு கோடை காலங்களில் அதிகப்படியான வெப்பத்தை தந்து உடலில் கழிவுகளை வேர்வையாக வெளியேற்றி உடலுக்குள் நீர்ச்சத்தை கொடுப்பதற்கு நல்ல நீராகார உணவை இயற்கையும் விளைவித்து கொடுக்கின்றது. அதுபோல் குளிர் மற்றும் மழைக்காலங்களில் உலகில் குளிர்ச்சியை தந்து சிறுநீர் போக்கை அதிகரித்து உடலுக்குள் வெப்பத்தை கொடுப்பதற்கு நல்ல உஷ்ணமான உணவை இயற்கையை நமக்கு சமைத்துக் கொடுக்கின்றது. இவ்வாறு கோடை காலங்களில் இயற்கையானது வெப்பத்தை அதிகமாக்கி பசியை குறைத்து தாகத்தை கூட்டுகின்றது. அதுபோல் மழை மற்றும் குளிர்காலங்களில் ஈரப்பதத்தை அதிகமாக்கி தாகத்தை குறைத்து பசியை கூட்டுகின்றது. இவ்வாறு குளிரையும் வெப்பத்தையும் கூட்டுவதும் குறைப்பதுமாக இலையுதிர் காலம் மற்றும் இலைவேநீர் காலங்கள் இயற்கையானது உடலையும் உலகையும் சீராக சமநிலையில் வைத்துள்ளது. அதனால் தான் பசி வந்தால் உணவை தேடுவதும் தாகம் வந்தால் தண்ணீரை நாடுவதுமாக இயற்கையின் பருவநிலை மாற்றங்களோடு இணைந்து எல்லா உயிர்களும் தங்களை ஒவ்வொரு காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் தகவமைத்து வாழுகின்றது. இதை உணராதவர்கள் தான் உண்ணும் உணவையும் உடுக்கும் உடையையும் இருக்கும் இடத்தையும் காலநிலைக்கு ஏற்றாற்போல் மாற்றி வாழாமல் இயற்கையின் காலநிலையையே தனது சுயநலத்திற்காக மாற்றிட முற்படுகின்றார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் மருந்து என்ற அதிகாரத்தில் மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்று, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்றும், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்றும் சொல்லுகின்றார். அதாவது எந்தெந்த காலநிலைக்கு எந்தெந்த உணவுகளை உண்ண வேண்டும் என்று நன்கு அறிந்து அந்த உணவை உண்டு அது செரித்து ஆற்றலாய் கடந்து மீதம் மலமாய் கழித்த பிறகு பசித்து அடுத்த உணவை ருசித்திட வேண்டும். அதுவே இயற்கையோடு ஒன்றி வாழும் வாழ்க்கை முறையாகும். அதை விடுத்து கொளுத்தும் கோடையில் கோட்டையும் சூட்டையும் அணிந்து கொண்டு கோட்டைக்குள் குடியேறி வாழ்ந்தால் உடல் சூட்டை தணிக்க முடியுமா என்று சொல்லுங்கள். அதுபோல் குளிரிலும் கொட்டும் மழையிலும் ஆடையை திறந்து ஆட்டம் ஆடினால் உடலுக்குள் வெப்பம் நீடுமா என்று யோசியுங்கள். அதாவது எந்தெந்த காலத்திற்கு எந்தெந்த உணவையும் உடையையும் உண்டு உடுக்க வேண்டும் என்று தெரியாமல், எந்த இடத்தில் எப்படிப்பட்ட இருப்பிடத்தை அமைக்க வேண்டும் என்று புரியாமல், உஷ்ணமான காலத்தில் சூடான இடத்தில் உஷ்ணம் தரும் உணவை உண்டு சூட்டை ஏற்படுத்தும் வீட்டையும் அதிக வெப்பத்தை கூட்டும் ஆடை ஆபரணத்தை அணிந்தால் சூட்டு நோயானது உண்டாகும். அதுபோல் குளிர்ச்சியான காலத்தில் ஈரப்பதமான இடத்தில் ஈரத்தை தரும் உணவை உண்டு குளிர்ச்சியை ஊட்டும் வீட்டையும் அதிக குளிரை கூட்டும் ஆடை ஆபரணத்தை அணிந்தால் ஈரம் சம்பந்தமான நோயானது உண்டாகும். இவ்வாறு குளிர்ச்சியும் வெப்பமும் கலந்த இடத்திலும் காலத்திலும் எப்படி வாழ வேண்டும் என்று அறியாமல் வாழ்ந்தால் குளிர்ச்சிக்கும் வெப்பத்துக்கும் முரண்பட்ட நோய்கள் உடலை வாட்டி எடுக்கும். எனவே மனிதர்களே, குளிரானாலும் வெப்பமானாலும் அந்த குளிரும் வெப்பமும் கலந்த நிலையானாலும் எதுவும் மிகாமலும் குறையாமலும் சமநிலையில் இருப்பதே உலகில் உடல் கொண்ட உயிர்கள் நோயின்றி வாழும் வாழ்க்கைக்கு நன்மையாகும். அதைத்தான் திருவள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்று சொல்லுகின்றார். அதாவது முக்காலங்களில் மூன்று விதமான நோய்கள் பலவிதமான உடல் உபாதைகளை உண்டாக்காமல் தடுக்க வேண்டும் என்றார். எந்தெந்த பருவநிலைக்கு எந்தெந்த உணவு உடையை உண்டு உடுத்த வேண்டும் என்றும், எந்த இடத்தில் எப்படிப்பட்ட இருப்பிடத்தை அமைத்து வாழ பழக வேண்டும் என்றும் மருந்தில்லா மருத்துவத்தை திருவள்ளுவர் நமக்கு கற்றுத் தருகின்றார். எனவே மனிதர்களே, நாகரிகம் என்ற பெயரில் நகரத்தில் மாடமாளிகை கட்டி அதில் எந்திரங்களை ஓட்டி உலகை நரகமாக்கி விடாதீர்கள். அப்படி இந்த உலகம் முழுவதுமாக மாறிவிட்டால் இந்த உலகமானது சிறு புல் பூண்டு கூட முளைக்க தகுதியற்ற கிரகமாக மாறிவிடும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே மனிதர்களே, மரங்களை வளர்த்து மண்ணின் மகிமையை காப்பாற்றுங்கள். தாவரங்கள் அத்தனையும் காப்பாற்றி இந்த தரணியை உயிர் தங்கும் இடமாக மீட்டெடுங்கள். இவ்வாறு கொளுத்தும் கோடைக்கு தென்னையிலும் பனையிலும் கிடைப்பதைக் கொண்டு கூடி குடியேறி இளைப்பாருங்கள். அதுபோல் குளிரிலும் கொட்டும் மழையிலும் மஞ்சும் அந்த தலைமை மகிமையானது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுவே இயற்கையோடு ஒன்றி வாழும் வாழ்க்கை முறையாகும். மற்றவையெல்லாம் இந்த உலகத்திற்கும் அதில் நாம் கொண்ட உடல் உயிருக்கும் கேட்டை தந்து இயற்கைக்கு எதிரான செயற்கை முறைகளை என்று உணர்வுபூர்வமாக உணர்ந்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.